அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோவில் கும்பாபிஷேக பெருவிழா. கும்பாபிஷேகம் நடைபெறும் நாளில் உங்கள் வீட்டில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? வீட்டில் இருந்தபடியே முருகப்பெருமானின் அருள் கிடைக்க என்ன செய்ய வேண்டும்? வேல் மற்றும் முருகப்பெருமானுடைய சிலை, முருகப்பெருமானுடைய படம் வைத்திருப்பவர்கள் கட்டாயம் என்ன செய்ய வேண்டும் என்பதை ஒரு ஆலோசனையாக இந்த ஆடியோவில் உங்களுக்காக பதிவிடுகின்றேன். ஒரு அன்பு அறிவிப்பு. ஆடி மாதம் பிறக்கப் போகுது. ஒவ்வொரு தமிழ் மாதமும் நாம் ஒரு வழிபாட்டு குழுவை வாட்ஸ்அப் மூலமாக தொடங்குவது வழக்கம். அந்த வகையில் ஆடி மாத அம்மன் வழிபாட்டு குழு என்ற வாட்ஸ்அப் குழுவை தொடங்கியுள்ளோம். இந்த குழு ஆடி மாதம் முழுவதும் செயல்படும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அம்மனின் மந்திரங்கள் உங்களுக்கு பதிவிடப்படும். இந்த மந்திரங்களை மனதிற்குள்ளே நீங்கள் சொல்லி அம்மனை வழிபாடு செய்ய வேண்டும். இதற்கு எந்த விதமான தீட்டும் பார்க்க வேண்டியது கிடையாது. உணவு கட்டுப்பாடு எதுவும் கிடையாது. இல்லற கட்டுப்பாடு எதுவும் கிடையாது. இந்த குழுவில் சேர டிஸ்பிளேல அதனுடைய கட்டண விவரங்கள், கூகுள் பே, ஃபோன்பே நம்பர் தந்திருக்கேன். நீங்கள் கட்டணத்தை செலுத்திவிட்டு வாட்ஸ்அப் எனக்கு அந்த ஸ்கிரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா இந்த குழுவோட லிங்க் உங்களுக்கு வழங்கப்படும். திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய கோவில் கும்பாபிஷேக பெருவிழா என்று நடைபெறுகின்றது. 7/7/2025 ஆனி 23 திங்கட்கிழமை நடைபெறுகின்றது. நேரடியாக சென்று திருச்செந்தூர் முருகப்பெருமானை தரிசனம் செய்யக்கூடிய, கும்பாபிஷேகத்தை தரிசனம் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கிறவங்க அனைவரும் அந்த வாய்ப்பை தவறாமல் பயன்படுத்தி தரிசனத்தை பார்த்து விடுங்கள். உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான முன்னேற்றங்கள் ஏற்படும். நேரடியாக போக முடியாதவங்க வீட்டிலே இருந்துட்டு என்ன செய்யலாம் அப்படின்னா, அன்று காலை 6:15க்கு மேல் 7 மணிக்குள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய சிலை மற்றும் முருகப்பெருமானுடைய வேலுக்கு வில்வ தீர்த்த அபிஷேகம் செய்ய வாய்ப்பிருந்தால் வில்வ தீர்த்த அபிஷேகம் செய்யுங்கள், அல்லது பால் அபிஷேகம் செய்யுங்கள். வில்வ தீர்த்த அபிஷேகம்னா என்னன்னா, கொஞ்சம் தண்ணீர் எடுத்துக்கோங்க ஒரு சொம்புல, அதில் கொஞ்சம் வில்வ இலைகளை அன்று பிரம்மமுகூர்த்த நேரத்தில் எழுந்து போட்டு வச்சிருங்க பூஜை அறையில. 6:15க்கு மேலே 7 மணிக்குள்ள அந்த தீர்த்தத்தை ஊற்றி அபிஷேகம் செய்யுங்கள் வேலுக்கு அல்லது முருகப்பெருமானை சிலைக்கு. ஒருவேளை வில்வ இலை உங்களுக்கு கிடைக்கலைன்னா பால் அபிஷேகம் அந்த நேரத்தில் செய்து வழிபாடு செய்வது மிக மிக உத்தமம். சிலை வச்சிருக்கவங்க அபிஷேகம் செய்து நெய்வேத்தியம் வைத்து வழிபாடு பண்ணுங்க. சிலை இல்லாதவங்க படத்துக்கு மலர்களை தூவி அலங்காரம் பண்ணி நைவேத்தியம் வைத்து வழிபாடு பண்ணுங்க. நைவேத்தியம் உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அதை வைக்கலாம். இனிப்புகள் வைக்கலாம், பால் வைக்கலாம், கற்கண்டு சாதம் வைக்கலாம், பால் பாயசம் வைக்கலாம், சர்க்கரை பொங்கல் வைக்கலாம். காலை நேரமாக இருக்குது, எதுவுமே உங்களால் தயார் பண்ண முடியலன்னா பழங்கள் வைத்தால் கூட போதுமானது. அவ்வாறு வைத்து 6 தீபங்கள் வடக்கு திசை நோக்கி ஏற்ற வேண்டும். எவ்வாறு தெரியுமா? உங்கள் வீட்டு பூஜை அறையில சரவண பவ அப்படின்னு எழுதுங்க. பூஜை அறையில ஏதாவது ஒரு இடம் ஒதுக்கி சரவண பவ அப்படி எழுதி ஒவ்வொரு எழுத்துக்கு முன்பாகவும் ஒரு அகல் விளக்கு வைங்க வடக்கு திசை நோக்கி. சரவண பவ 6 எழுத்துக்கள், 6 எழுத்துக்களுக்கும் 6 விளக்குகள். அந்த விளக்குல நமது ஆனந்த ஒளி மந்திர சக்தி வாய்ந்த தீப எண்ணெய் இருந்தால் அதை கொண்டு தீபம் ஏற்றுங்கள், அல்லது நெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்கள். பூஜை அறையில வேற ஏதேனும் ஒரு இடத்துல துணை விளக்கு ஒன்று ஏற்றிக்கொள்ளுங்கள். ஏனென்றால் ஒற்றைப்படை கணக்கில் தீபங்கள் எரிய வேண்டும் அல்லவா? அவ்வாறு ஏற்றி ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவன்னு வாய்விட்டு ஒரு 108 முறை சொல்லுங்க. நல்லா வாய்விட்டு சத்தமாகவே சொல்லுங்க. முருகப்பெருமானை நினைத்து முழு பக்தியோடு முழு சரணாகதியோடு இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் பூஜை செய்யும் பொழுது நிச்சயமாக திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோவில் கும்பாபிஷேகத்தை பார்த்த புண்ணியம் கிடைக்கும். அன்று அனைத்து தொலைக்காட்சியிலும் கண்டிப்பாக நேரலை போடுவாங்க. அந்த நேரலையிலும் நீங்கள் தரிசனத்தை பாருங்கள். இந்த குறிப்பிட்ட நேரத்தில் இந்த வழிபாட்டை செய்து முருகப்பெருமானின் அருளை பெற்று ஆனந்தமாய் வாழ வேண்டும் என்று உங்கள் அத்துணை பேரையும் அன்போடு அழைக்கின்றேன். வாய்ப்பு இருக்கிறவங்க நேரடியாக சென்று கும்பாபிஷேக தரிசனத்தை பாருங்கள். மற்றவர்கள் நான் சொன்ன இந்த ஆலோசனை பின்பற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். ஒரு தகவல், ஆடி அமாவாசை 24/7/2025 இறந்தவருடைய ஆத்மா சாந்தி அடைய ஆத்ம சாந்தி பூஜை மற்றும் பித்ரு பிண்ட தர்ப்பண மகா ஹோமம் அதர்வண வேத முறைப்படி மயானக்கரையில் நடைபெற உள்ளது. பதிவுகள் தொடங்கிவிட்டது. விவரம் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.